Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சாட்டர்டேவும் சண்டேவும் எடுத்ததுங்க. செம்ம ஜாலியாக போச்சு இந்த ரெண்டு நாளும். எனக்கு இந்த ரெண்டு நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
பவித்ரா பிறந்த நாளைக்கு மாமனுக்கு மட்டும் தர.
இந்த உனக்கு ஒண்ணு.
என்னடி இது மட்டுமா?
பாத்தியா?
பிரியாணி வாங்கி கொடுக்குறது இல்லையா?
பிரியாணியா?
ஆ.
வாங்கிடலாம், வாங்கலாம். நல்லா போவாங்க.
பிறந்த நாளாமா?
அந்த காலையில தெரியும்.
பிறந்த நாள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thanks.
Biscuit இது சாக்லேட் கொடுக்காம மொத்தமா கேசரி கொடுத்தா எப்படி? ஏ கையில் எங்க போயிருந்தீங்க?
நம்ம என்ன சின்ன பிள்ளையா?
ம்.
மொத்தமா தாண்டி கொடுத்துருக்கேன். நான் சாப்பிடுறேன்.
பாப்பா உனக்கு கேசரி, இந்தா உனக்கு கேசரி. இந்த பிள்ளைக்கு ஊட்டி விடு. Super super super. எங்க போய்?
நீங்க எங்க அம்மாவை, என் கையில, என் முத்ததிய, என் பாப்பதிய, என் தாத்தாவை, எனக்கு வந்து கையிலும் கவனி மட்டும் போகாது.
ஆ ஆ ம் ம் கம்பெனியை மட்டும் பிடிக்காதா?
எங்க அம்மாவும் போட்டுது.
கையில பிடிக்குமா?
கையில
கையிலும் பிடிக்கும், தானியம் பிடிக்கும், சுதனும் பிடிக்கும், ஆசனும் பிடிக்கும்.
சுதனு, ஹர்சனு பிடிக்காதா?
அவ வந்து பிடிக்காது.
ஆ செல்வி அத்தையா?
சரி வட்டா பிடிக்காது.
பாண்டியத்தையா?
பாண்டியத்தை மட்டும் பிடிச்சிக்கு.
பாண்டியத்தையா பிடிச்ச ராஜாத்தியத்தை
ரங்கராஜ் மாமாவை
பிடிக்காது.
பிடிக்காதா?
பாண்டியத்தை மட்டும் தான் பிடிக்குமா?
ஆமா,
ஆ
கையில பிடிக்குமா? கையில கையில உனக்கு பிடிக்க மாட்டாங்க.
கையெல்லாம் பிடிக்கும்.
சரி, இப்போ கண்மணி கோச்சுக்குச்சுல நீ பிடிக்காதுன்னு.
யாரா கட்டிப்ப நீ? யாரா நீ கட்டிப்ப?
கண்மணி சரி சரி கண்
ஈகோ ஆயிட்டான்.
ஏன் பரவாயில்ல?
எதுக்கு நம்ம பாப்பா அக்காதால.
ஆஹா, இனிமே வரவே வரக்கூடாது கம்மனி.
Magizhini பிடிக்குமா?
மகிழினிய
மகளினியா பூச்சிக்கு
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா?
தாரணிய?
தானிய பூச்சிக்கு பிடிக்காது.
ஆ
ஏன் பிடிக்காது?
ஏன் பிடிக்காது?
ஏன் கண்மணி பிடிக்காது?
அப்படிலாம் சொல்லலாமா? முதல்ல எல்லாத்தையும் பிடிக்கும்னு சொல்லணும்ல.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் பிடிக்கும், எல்லாத்தையும் பிடிக்கும்னு சொல்லு.
அப்பதானே நீ குட் பை சொல்லுவாங்க, எல்லாரும் வருவாங்க.
நீ போ கண்மணிய, நீ போய் கண்மணியை போய் உன்னைய பிடிக்கும்னு சொல்லிட்டா
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மட்டும் சும்மா விளையாட்டு
என் கம்மனி பூக்காரே. சரி, விளையாட்டுக்கு சொல்லிட்டு வா.
போச்சு. சும்மா பொய் சொல்லிட்டா போ, பொய் சொல்லிட்டா.
விளையாட்டுக்கு ஏன் அப்படி சொல்லிட்டு நான் உன்னை பிராங்க் பண்ணனேன்னு சொல்லிட்டு
ஆ போ போ.
ரித்வின் வந்து பிடிக்கலைன்னு சொன்னோன்னா கண்மணி வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா. பாப்பாவை வந்து எல்லாம் சமாதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன்லாம் ஒரு ஆளாக பாப்பா, விடு பாப்பா, அவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன் வீம்புக்குன்னே அவன் அழுகிறது பார்த்துட்டு பிடிக்கல பிடிக்கலன்னே சொல்லிகிட்டு இருக்கான். அப்படி சொல்லக்கூடாது ரித்வின்னு, தப்பு ரித்வின், நம்ம அக்கா அப்படின்னு சொன்னாலும் அவன் எல்லோரும் நம்ம சொல்கிறோம் அப்படின்றதுக்காண்டியே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
எனக்கு ரித்துவினா பிடிக்காது, ரித்துவினா பிடிக்காது, ரித்துவினா பிடிக்காது, ரித்துவினா பிடிக்காது, ரித்துவினா பிடிக்காது, ரித்துவினா பிடிக்காது,
பிடிக்காது போடா போடா. பிடிக்காது, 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 எனக்கு ஒன்னும் பிடிக்காது.
நல்ல பிள்ளைய
டூ.
டு கா கா கா.
கண்மணி பிடிச்சிருக்குமான்ட்டான். எனக்கு உன்னை பிடிக்காது. எல்லாம் டூ விட்டுருங்க.
To
Two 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 two
எல்லாரும் டூ விட்டாங்க போ.
to to to.
நீ விடு டூ.
பாப்பா டூ விட்டுறா நான் கூட.
அடிச்சு விட்டுருச்சு.
டூ விட்டுரு, கிட்ட போய் சொல்லு.
To to to.
எனக்கு கூட பிடிக்கலடா.
ஆமா நீ ஏன் அப்பதான் எல்லாரும் நான் உங்க கூட பழம் விடுவேன்.
யாருக்குமே உன்னை பிடிக்கல போ.
இல்லைன்னா two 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 மாங்காய் துப்பாக்கி மாங்காய் என் கூட சேராத எட்டி எட்டி ஒரு பேப்பர் நான்.
அப்படி பேச மாட்டோம் அவன் கூட.
இந்த மாதிரி இந்த பிளேஸ் சொல்லிடுச்சு dude.
Two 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 two.
To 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 to.
சரி, கம்பெனியை பிடிக்குன்னு சொல்லிடு.
அப்ப பிடிக்குன்னு சொல்லி அந்த பிள்ளை பிடிக்குன்னு சொல்லு.
அந்த பிள்ளை பிடிக்குன்னு சொல்லு.
கண்மணி பிடிக்குன்னு சொல்லிடு.
சொல்லுவியா? டூ போட்டா
பெட் உடஞ்சு போச்சு. நான் பேச மாட்டேன்ப்பா உங்க கூட.
நாங்க பேச மாட்டோம் உன்ட்ட.
அப்ப நீ ஒரு வார்த்தை பிடிக்கும்னு சொல்லு. அந்த பிள்ளை அழுகுற ஃபீல் பண்ணுதுல. நீ கருவா நாய் பிடிக்கும்னு சொல்லணும், அந்த பிள்ளை ஃபீல் பண்ணுது. சொல்லு உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லு. சரி உன்னையும் பிடிக்கும். சரி பொழைச்சு போ, உன்னையும் பிடிக்கும்னு சொல்லி. நீ என்கிட்ட வராத, என்கிட்ட வராத.
ஏய் எங்க போறா?
ஏய் சரி நம்ம எல்லாரும் சாயங்காலம் தோட்டத்துல போய் நீச்சல் அடிக்கலாம்.
அர்ப்பின் வேணாம்.
ஸ்விம்மிங் பூல் எடுத்து தரேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும்.
போதுப்பா போ.
பரவாயில்ல, தாரணி வேலை செய்யுது.
அதான் எனக்கு பத்தாது.
இங்கிட்டு வா ருத்வினே.
எனக்கு வார்த்தை பேசுது.
ஊத்து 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 ஊத்து, சொத்த போடு.
தலையில தான் ஊத்தணுமா?
ஏன் புட்டு தோணுது அப்புறம் ஏத்தே கொஞ்சம் தள்ளி தள்ளி குத்துரு மக்களா.
இடம் இருக்கு பாரு.
மனுஷன் டைம் போடாத, உனக்கு கொஞ்சமா போடுவாங்க. போடுவாங்க.
உனக்கு தான் அது.
மோதி காலை எடுத்து தள்ளி போவேன் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்.
முட்டை மட்டும் போதுமா?
கண்மணியை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான்லங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரித்வினும் கண்மணியும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னம்னா மற்றவங்க எல்லாத்தையுமே வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணி விட்ருவாங்க. இதில் கண்மணி மட்டும்தாங்க எங்கள் வீட்டில் சொல்லப்போனால் இந்த அளவுக்கு அறிவான பிள்ளைன்னு சொல்லலாம். எங்கள் Magizhini கூட எனக்கு கம்பேர் பண்ணால் எனக்கு கண்மணி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா Magizhini கூட ஒரு சில நேரம் வந்து அடமண்ட்டாக பண்ணுவாள். ஆனால் பாப்பா வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து செம க்யூட்டாக பொறுமையாக இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிகிட்ருப்பா பாப்பா.
வா.
தூக்கிடு தூக்கிடு.
ஓடுது.
வாங்க வா. ஏய், ஷார்ட்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
சூப்பர்.
நாங்க ஒன்றும் பார்க்கவே இல்லை.
இல்லை, எவ்வளோ?
ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4-5 ஷார்ட்ஸ் எடுத்தோம் பிள்ளைங்க எங்களை எல்லாருமே வச்சு. ஆனால் அதனால் எனக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹரிபரியாக வந்து என்னோடய வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். இட்லி ஃபஸ்ட்டு ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம், இட்லி வேகிறங்குள்ள குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிரும் அப்படின்றனால ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இட்லி ஊற்றி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
வச்சுட்டு
எதுக்கு இவ்வளோ அவசரம்? என்னாச்சு? ராஜாத்தி வந்தா?
நான் ஊத்துறேன். நான் ஊற்றி வச்சுட்டு போறேன்.
ஒரு 8:30க்கு மேலே திடீர்னு ஒரு பிளானுங்க. அவங்க டீச்சர் அக்காவும் ராஜாத்தி ரெண்டு பேருமே வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் அவசர அவசரமாக வேகமாக வந்து அவங்களுக்கு சேர்த்தி வந்து சமைச்சு வச்சுக்கிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்து Magizhiniக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ரித்தினை மதியம் தூங்காதனால அப்படியே தூக்கத்துக்கு ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்றனால தம்பி வேகமாக தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் பிள்ளைங்க நைட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா டிவியில் வந்து ஏதோ ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்துட்டு ரித்வினும் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான். சண்டே வந்து மணிக்கு டியூட்டி. சண்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா சுதன் தாரணி ரெண்டு பேருமே வந்து ஊருக்கு போகிறாங்க. மாமா தான் வந்து அவங்க ரெண்டு பேர்த்த கொண்டு போய் வந்து ஈரோடில் விட்டுட்டு வர போகிறாங்க. மண்டே வந்து பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஸ்கூல் அப்படின்றனால ஊருக்கு கிளம்பிட்டாங்க. போகிறதுக்கே மனசே இல்லைங்க அது ரெண்டு பிள்ளைங்களுக்குமே. தாரணினா அதுக்கு நேரத்துலேயே எழுப்பி விட்டீங்க, இந்நேரத்துக்கே கிளம்புறதா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா. இன்னொன்று பாப்பா கூட எங்கள் வீட்டில் ரொம்ப ஜாலியாகவே இருந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு போகிறக்கும் மனசு இல்லை, இப்போயே எந்திரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தா.
இங்க பாரு, எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. தாரியெல்லாம் ஊருக்கு போகுது. பாப்பா அண்ணன் எழுப்பிடு. போட்டு நான் போய் அவங்க பஸ் ஏத்தி விட்டு வரேன்.
யார? அவன் போய் ஏற்றி விடான் எனக்கு. இப்போ யாரும் போகல, பஸ் ஏற்றி விடல, யாரும் போகல.
கொஞ்சம் போயிட்டு போட.
ஏ Magizhini பாய் சொல்லிட்டு போ.
Magizhini தூக்கி தூக்கி சமந்துட்டு இருந்தே இல்ல. இல்ல மாமா ஊறி ஓத்தன சாமி, மாமா ஊறி ஓத்தனா. ஐயோ மொக்க முடுனாங்கச்சி.
பாய்.
ஏ மாமா ஊறி ஓத்தனா.
அம்மோ
சரி பாய் சொல்லிடு.
பாய் சொல்லிக்கோ. பாய் சொல்லிட்டேன், இன்னும் 10 நாள் கழிச்சு வரட்டும்.
ஆமா
அப்பா
சரி மாமாவுக்கு பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்லு சாமி, பாய் சொல்லு.
சரி பாய், நாங்கள் போகிறோம்.
பாய்.
ஏன் அவன் வேற கூட போறானா, இங்க இருக்கானா?
போயிட்டா.
ஏமா
சரி தாரணி வர்றீங்க, லீவ் விட்டாங்களா?
யார சொல்லிட்டாங்க?
பாப்பா பாப்பா மாமா ஊருக்கு போகிறாரா? போறியா ஊருக்கு?
வாங்க.
போறியா?
அம்மா.
கையில காணும்.
சரி போங்கடா வீட்டுக்கு போலாம். பஸ் வர இன்னும் 10 நிமிஷம் இருக்கு.
அப்புறம்
பஸ் வர்றதுக்கு லேட்டாச்சுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தார். திரும்பி வந்து பஸ்ஸை ஏறி போயிட்டாங்க அவங்களும். Magizhini டிவியில் ஒரு ப்ரோக்ராம் பார்த்துட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லோரும் இருக்க அன்றைக்கி தான்ப்பா எனக்கும் டியூட்டி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சலிப்பாயிருச்சு. எல்லோரும் ஜாலியாக இன்றைக்கி இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு.
பாய்.
பாய் பாய் பாய்.
நீ எங்க போற மகி? பாய்.
பாப்பா அம்மாவுக்கு ஆ அஜய் வாங்கி கொடுத்தா அம்மாவுக்கு தர மாட்டியா? ஆ குடு. அப்ப நீ பேசாத போ, நீ எனக்கு வேணாம் போ.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் லஞ்சு வந்து ஒயிட் ரைஸ், அது கூட வந்து மட்டன் குழம்பு ரசம் வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பிள்ளைங்க எல்லாருமே வந்து மதியம் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சிட்டு அவங்கவுங்க ஊர் கிளம்புறதுக்காக எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க. ஸோ ஹர்சனுக்கும் மண்டே வந்து எக்ஸாமு ஸ்கூல் இருக்குது. கயல் கண்மணிக்கு மட்டும்தான் ஸ்கூல் லீவு. ஆனாலும் பிள்ளைங்க வந்து போயிட்டு நாங்களும் லீவ் முடிஞ்சு வரோம், ஒரு வாரம் கழித்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
உன்னாரிச்சா உன்னை கேட்டாங்கல்ல.
ஹரிஷ் மீனாத்த தானே கடிச்சு வச்சா?
நானா கடிச்சேன்? யார் பாப்பா கடிச்சேன்?
Magizhini கடிச்சு வச்சுட்டா.
இல்ல எங்க அச்சிதான் ஒரு தலைய வச்சாங்க.
சூட்டு கொப்பளமா.
ஏசாமி எங்க அச்சி ஒரு தலைய வச்சாங்க, உடஞ்சிருச்சுன்னு சொல்லு.
சூட்டு கொப்பளம். அப்படியா?
ஆமா, தலை வேலைத்தலை வேலைத்தலை வேலைத்தலை.
யார் தலைய வச்சாங்க? இல தலையா? இலத்தலை.
சூட்டு கொப்பளம். அழகான மூஞ்சில ஒரு சின்னதா கொப்பளம். ஆ
சைனீஸ் பிள்ளை மாதிரி இருந்துச்சு என் பிள்ளை 4 நாளா.
இப்பயும் சைனீஸ் பிள்ளை மாதிரி தான் இருக்குல்ல. அங்கிட்டு வச்சிரு சாமி.
கீழே வைடி, கீழே வச்சு தலை சீவி.
ஏன் அந்த பிள்ளை என்னாச்சு?
ஐயோ, எப்போ தலை
தலை தயவு செஞ்சு சிக்கு எடுத்தாங்க. என்னால கை சீவ முடியாது. அஜய் கூட சீவி விட சொல்லி.
வா, சீவு சீவு போடு.
எல்லோரும் வந்து கிளம்புறாங்க. கயல் கண்மணி வேணால் விட்டுட்டு போ அப்படின்னு சொன்னேன். அந்த பிள்ளைங்க இருந்தால் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா அப்படியே அவங்க பாப்பாங்களும் சரி நாங்களும் போயிட்டு ஒரு 2-3 நாள் கழித்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க.
பாய் பாய்.
கையில உங்க துணியை எடுத்துட்டு வா. அம்மா இது அதுலதான் இருக்கு.
இது வாரு எங்கன்னா.
எதான் சாதமா கொண்டு வந்தீங்க?
பிச்சிருச்சுக.
என்னோட அம்மா
ஊருக்கு போறாவா? எங்க உன் தங்கச்சிக்காரி?
காணோம்.
அப்படிங்க
போறோம் நாங்க.
ஊருக்கு போயிட்டு வரோம், பாய்.
ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
நீ வரையாடி தங்க புள்ள.
போ.
போ.
பாய் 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 சொல் நல்ல புள்ள.
கிளம்பிட்டீங்களா? போ.
சரி பாய்.
ஐயடா.
கோவம் எல்லாரும் வந்துட்டு வரலாம் போவாங்க அப்படின்னா பாய் சொல்லு.
இது யாருமா சொல்லு. மாமா மாமா
இன்னும் வரல.
வரியா ஊருக்கு?
கழிச்சு வரியா? 10 டேஸ் கழிச்சு. சரி பாய். போயிட்டாங்க. உனக்கு போர் அடிக்குதா? ஆ, உனக்கு நாளையிலேருந்து ஸ்கூலா? யாரு? தாரணி மட்டும் வேணுமா? இன்னும் 10 நாள்ல வந்துருவாங்க அவங்களுக்கு ஸ்கூல்ல. இந்த பிள்ளை எதுக்கு அழுகுதே?
மதியம் வச்சுருந்த ஒயிட் ரைஸ், அது கூட வந்து மட்டன் குழம்பு, ரசம் இதே மிச்சம் இருந்துச்சு. அதவே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் எல்லாம் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டாச்சு. இந்த டே எனக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த லாஸ்ட் 2 டேஸ் செம்ம ஜாலியாக போச்சு. பிள்ளைங்க எல்லாருமே வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ கொஞ்சம் போரிங்காக தான் எங்களுக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.